நாட்டுப்புற கலை ஆட இருக்கிறார்கள் அற்புதமாக ஆடும் திறமையாக ஆடும் ஆள் அம்புடிப்பா குமுறை எல்லா கைத்தோட போறாங்க துணி போட்டா தெட்டி தெட்டினா அதே மாதிரி ஆட்டிங்கடா அங்க துணி போட்டா வெளுக்குங்க என்ன போட்டா வெளுங்க போடுறது வெள்ளை துணியா போடுங்க ஓ போட்டு அப்படியே எத்துக்கணும் ஆமா சரி அப்ப நான் அத்திட்டு வந்த ஆமா ஏன் மனாரம் போட்டு வர வேலு வெறிக்க போயிரு வேலு ரபானா ஆமா ஏ பஸ்ல போனியா உங்களுக்கு பிரியா அயில பஸ்ல போறது இல்ல காரலயா வா ஆமா அதுக்கு தான் கலகரானங்களை இட்டு பாத்துக்கினா சரி பரால இருடா என்ன அதுக்கு தான் போனங்க ஏங்க நான் தொழிலுக்காக பில் போட்டு வந்தேன் ஓ நீ பில் போட்டியா

நீ <laughs> தான்ப <laughs> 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 <laughs>

哎。 மாலை புற மாதும் அந்தவர் மம்மால கீழ் கீழே கீழ்ச்சிதான்

ஆனா காந்தி தாத்தா ஒரு நாள் வந்து எங்கிட்ட அழிவுறாது என்னன்னு உங்களுக்குலாம் நான் நல்லது பண்ணண்டா சுதந்திரம் வாங்கி தந்தண்டா அந்த வெள்ளக்காரங்கிட்டு வாங்குறது எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா தூக்கம் கிடையாது மயனு பார்க்காது வெயில் பார்க்காது எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி தந்தேன் அந்த ரூபா நோட்ல என் போட்டா போல நான் கேட்டேன்டா உங்களா கேட்டேன்டா ரூபா நோட்ல ஏடா என் போட்டா போட்டு வச்சுங்க அவன் தூக்கி ஓஞ்சி போல போறான் அஜிக்கு வாங்கிக்கிறான் அவன் தூக்கி தூக்கி எனக்கு அராசுறான் அஜிக்கு வாங்குறான் அது அது பரவாயில்ல கோயில் உண்டியில் போறீங்க காத்து வராமல் கேட்டா அது அது பரவாயில்ல

கேள்வியா <laughs> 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 ஆமா கேள்வி நீங்கள் எழுப்புகிறீங்க ரயில் நாங்க எழுப்போம் இல்ல இல்ல இப்ப நான் ஏழுலாம் கேள்விமா கேள்வி சரி ஒரு சைக்கிள் மிதிவண்டி ஏப்பமே கரக்கற பால் அப்படியே குடி கூடாது ஏனா அது சளி கட்டும் வரும் வரும் ஆனால தான் சொல்ல கூட தண்ணி ஊத்தி நம்ம குடுக்குறாங்க நம்ம தண்ணி ஊத்துன் பால் मारின்னு சொல்லி தான் பால் தண்ணி அவர் நம்ம தப்பு சொல்ல கூடாது சொல்லக்கூடாது ஏனா லவ் பண்ண

நீ ஏவல நடிக்கிறனா நீ முன்வில்ல தான் காத்துக்குதான் பாக்குறேன் நாங்க பின்வில்ல பாப்போம் காத்துக்குதான் ஆமா நவீல புடிக்கத பாக்க அப்போ சரி சைல் ஓட்டி மொத்த நாவரால் நீ ஒண்ணு உன்ன எத்தனை பேரை யாத்திரம் இன்னும் 18 பேர் யாத்திரம் இன்னும் 18 பேர் யாத்திரம் ஆமா அந்த 18 பேரை இப்ப யாத்திரம் பாத்து தெரிஞ்சீங்க எப்படி முன்ன ஒரு 9

ஒரு கேஸ் இன்னொரு கேஸ் போத்து நான் அந்த கேஸ் நான் பாக்குற கேஸ் சொன்னா சரி நான் கேஸ் நான் மட்டும் தான் சொல்றேன் நான் ஸ்கூலுக்கு தான் வாஜாரி எட்டுக்கு அப்புறம் ஒன்பதுன்றாரு அப்புறம் கோயில் கூட நவகரோ ஒன்பது தான் வைக்கிறாங்க எட்டா வைக்கிறாங்க சும்மா எங்கள பேச கூடாது நீ போதும் பாடி நீ தாண்டி போனோம் நான் இங்க கேக்குறேன் போறதாம் போற நீ மூடிட்டு இருக்கிறியா நீ மூடுறா நீ பேரோட்டா மேல ஒண்ணு தேவையில்ல போ

இது விலை மதிக்க முடியாது பொக்கிஷம் மாதிரி வச்சிருப்பாங்களா ஐயா எனக்கு இது முத்தாரமா ஆமாட்டா விலை உயர்ந்த முத்தாரமா விலை மதிக்க முடியாது ஆமா நான் கேட்கறேன்னு தப்பா நினைக்காதீங்க இது எனக்கு இல்லை நினைக்கிறது இல்லை ஆஹ் இது விலை உயர்ந்தது விலை உயர்ந்தது அதான் உங்களுக்கு எங்க கிடைக்குது டெங்குமே கிடைக்காது

மன்னிப்போம் நாடிரே போய் வருகிறேன் நாங்கள் சென்று வருகிறோம் மகன்றாய் பகமேயை வரந்து உனக்கு விருந்திருக்கிறது கண்ணுக்கு சேவைக்கு விருந்தளித்து விட்டேன் நாங்கள் சென்று வந்த அனைத்து உண்ண உணவு இருக்க இடம் நான்